வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Newgen software technology. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1091ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 871ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூவாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஜீரோன்னு இருக்கு. ஃப்ராக்ஷனில் இருந்தால் கூட ஆல்மோஸ்ட் இது வந்து வித்தின் the theoretical limit தான். ஆனால் பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் லெவல் ஆகுதோ, அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் 1.36ங்கிறதுனால ஹை வாலட்டா. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 23%, 23% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனுவலைஸ்டு இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக 24% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்குன்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக 13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்கு இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து 59% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸோடைய நிலவரத்தை பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 4.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 3.8% ரெவென்யூவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு 94 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா கிட்டக்க, தோராயிரமா சொல்றேன், 50 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இப்போ 3.5ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 4.2 கம்மியாயிடுருக்கு.
இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது 22.6ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 0.1 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த ஃப்ராக்ஷனை விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஃப்ளாட் ஆயிருக்கு, அதாவது ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். ஸோ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இந்த மாதிரி இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷனை நல்லா லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத பல சந்தர்ப்பத்தில் பார்த்துருக்குறோம். இங்கேயும் அது நடந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.5% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.22% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது book value 108, fair price 233, current price 870, fair price current ப்ரைஸோட ratio 3.72. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். நம்ம யூஸ்வலாக ரெசிஸ்ட் பண்ணுறது 1 1.5, 2 2.5, 2 2.5 எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் சொல்லுவோம். அதை தாண்டி இது போயிருக்கு expensive valuation. Already PE and PB expensive valuation. அதனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இப்போ நடந்திருக்கு. நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய மூமெண்ட்டை நம்ம அசஸ் பண்ணுவோம். அதுக்கு நம்ம இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணணும். இப்போ நம்ம எக்ஸல் ஷீட்லேயே தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஒரு தடவை பிபிடியில் நம்ம போடுவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 22.5. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 5.63. இப்போ இதை நாலு நிலையில கம்பேர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 5. அதோட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் தான் கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா, ப்ரீவியஸ் குவார்டரோடைய பாட்டம் லோவை கீழே பிரேக் பண்ணுவாங்களான்னா அது சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனா இருக்கிறதுனால அதை அட்ஜஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கீழே பிரேக் பண்ணலாம், அதுவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மேத்தமேட்டிக்கலா அந்த லோவை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி. எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அட்ஜஸ்ட் பண்றேன்னு சொன்னா பிரேக் பண்ணலாம், அது ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறது. இது ஃபர்ஸ்ட் அனாலிசிஸோடைய அவுட்கம். அப்போ ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்றது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ செகண்ட் அனாலிசிஸ், ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ Q1 பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3.5 தான் வந்திருக்கு. ஆவரேஜ் அதை காட்டிலும் கூட இருக்கு 5.36. அப்ப ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் அவுட்கம் எடுத்தாலும் அதை அப்படியே நம்ம ராவா எடுத்துக்க முடியாது. அதை வந்து Q4ஐயும் Q1ஐயும் கம்பேர் பண்றோம். அப்ப Q4 7.7, Q1 3.5. அப்ப Q4ஐ காட்டிலும் Q1 கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கும்.
இப்போ அப்போ எந்த நிலை வரைக்கும் வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம இந்த இடத்துல பார்ப்போம். மார்ச்சோட Q4 மார்ச்சோட EPS 7.7, Q1 ஜூனோட EPS 3.5, next குவார்ட்டருக்கான average EPS 5.36. இது ரெண்டுத்துக்கும் லோ ஹைக்கு நடுவில் இது ஒரு மிட் பாயிண்டா வந்து நிற்கிறதுனால இவன் என்ன பண்ணியிருக்கலாம், இவன் வந்து கீழே வந்து பாட்டம் லைன் வரைக்கும் வந்துட்டு திருப்பி ஒரு மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கு ஒரு அப்சைட் மூமெண்ட்டை கொடுத்துட்டு இங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். அப்படி வந்துட்டான்னா அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்துருச்சுன்னா மேலேயா கீழேயாங்கிறது அதுக்கப்புறம் நம்ம ஆவரேஜ் எடுத்து இதே மாதிரி கம்பேர் பண்ணணும். இவன் எந்த ரேஞ்சில் அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும் மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். இந்த EPS உடைய TTM அதோடைய ஆவரேஜ் சப்சிக்வெண்ட்டாக அதை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 332லேருந்து 467, மிட் பாயிண்ட் 389. ஆனால் இவன் இதை தாண்டி ஒரு 2 மடங்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். அப்போ எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவை கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம பார்ப்போம். இப்போ நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது R1லேருந்து R2 அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். R1 614லேருந்து 639, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 726லேருந்து 756, R2 858லேருந்து 888, அதுக்கு மேலே போச்சுன்னா அதோட மிட் பாயிண்ட் 1000லேருந்து 1034. நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இப்போ ப்ரீவியஸ் லோவே வந்து இந்த மிட் பாயிண்ட் தூரத்தில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தோம்னா ப்ரீவியஸ் லோவே இந்த மிட் பாயிண்ட் தூரத்தில் இருக்குது, 726லேருந்து 756. எய்தர் இங்கே வரைக்கும் வரலாம், இல்லாட்டி இங்கே இந்த இடத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம், ஏன்னா இது கூட இருக்கிறதுனால. ஸோ இப்போ இதை உடைச்சா, இந்த R2 கீழே உடைச்சான்னா மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக ப்ரீவியஸ் ஹைட்டு 7.7 டயத்துல எல்லாம் வச்சிருந்த இந்த ப்ரீவியஸ் ஹைட்டான இந்த ரேஞ்சு 1300 வருதா, இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் இந்த ஆவரேஜ் இருக்கிறதுனால இந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ இவே mid point to mid point move ஆகலாம், இல்லாட்டி R2 to மேலே இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் மூவ் ஆகலாம், இல்லாட்டி மிட் பாயிண்ட் வரைக்கும் கீழே இறங்கிட்டு இந்த R2 வரைக்கும் மூவ் ஆகலாம். மூணு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு mid point to mid point ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி R2 to இந்த மிட் பாயிண்ட்டு செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மிட் பாயிண்ட்டு. தேர்டு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது R2க்கு கீழே மிட் பாயிண்ட் வரைக்கும் சப்போர்ட் எடுத்துட்டு இந்த மிட் பாயிண்ட் டு இந்த R2 அப்படிங்கிற மூணு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்து இருக்கு. எப்படி வந்து ரியாலிட்டியில் செக் பண்ண போகிறாங்க, மூவ் ஆகுறாங்கிறத பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.